காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸுக்கு bjp க்கு ரெண்டுக்கு ஏதாவது ஒருத்தர் எந்திரிச்சு கொள்கையில் இந்த இடத்துல காங்கிரஸ் மாறுபடுது சொல்லிரு. நான் அந்த மைக்கை கையாட்ட கொடுத்துட்டு போயிரு. சொல்லு சொல்லு. bjp காங்கிரஸ், bjp யிலிருந்து காங்கிரஸ் எந்த இடத்தில் மாறுபடுகிறது? எந்த இடத்தில்? எந்த இடத்தில்? பாபர் மசூதியை அவன் இடித்தான், காங்கிரஸ் இடிக்க அனுமதித்தான். யாருடைய ஆட்சியில் இடித்தான்?
காங்கிரஸ்.
ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார் ஐயா மோடி. கங்க்ராச்சுலேஷன் ராகுல் காந்தி. எந்த இடத்தில்? We are all Hindus, B J P, R S S. Yes, we are all Hindus, Congress. அவன் சவுண்ட் இந்துத்துவா, இவன் Soft இந்துத்துவா. நீ சோனியா காந்தி இத்தாலியில கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன், இன்னும் உங்க அத்தை மக மாதிரியே நம்பிட்டு அலையிறீ. உன்னை என்ன போய் சொல்றது? சோனியா காந்தி இன்னும் சொந்தக்காரி நினைச்சு அலையிறீன். கேவலம். அவன் ராகுல் காந்தி எடுத்து பூணுல மீடியா இப்படி காட்டுறாரு, நான் கவுள் பிராமணன். காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க, காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க. எதையாவது பேசிட்டு இருக்காத, சும்மா போட்டு.